அன்பார்ந்தவர்களே, தூய அருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வின் முன்மாதிரியாகவும் இருக்கிறார். புனிதர்கள் வழியாக அருள் வரங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் தூய அருளானந்தரின் பரிந்துரையால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு மன்றாடுவோம். நவநாளின் மூன்றாம் நாள் ஜெபம். எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கிறோம். பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும், இளையோர் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும், சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று புனித அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். புனித அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். புனித அருளானந்தர் நவநாள் செபம். செந்தமிழ் நாட்டிலே இயேசுமறையை போதிக்க வந்த மகிமை நிறைந்த அப்போஸ்தலரே, சொல்லிலும் செயலிலும் வல்லமை மிகுந்த புனித அருளானந்தரே, எங்களை கருணையுடன் நோக்கியருளும். எங்கள் குடும்பங்கள் உற்றார் உறவினர் மீதும் மாந்தர் அனைவர் மீதும் இறங்கியருளும். இறைவனின் ஏவுதலுக்கு இடைவிடாது செவிசாய்த்த உமது வியப்புக்குரிய பிரமாணிக்கத்தையும் கடின பயணங்களை மேற்கொண்டு வேதனைகளையும் துன்பங்களையும் தாங்க உம்மை தூண்டின தளராத ஊக்கத்தையும் எண்ணி உம்மை புகழுகிறோம். உமது இதயத்தில் பற்றியெறிந்த அன்பு தீ எங்கள் இதயத்திலும் பற்றியெறியச் செய்தருளும். மீட்பு பணியினை நாங்களும் மனமுவந்து நிறைவேற்ற எங்களை தூண்டியருளும். மகிமை நிறைந்த பாதுகாவலரே, மறவ நாட்டின் நல்ல ஆயரே, உம்முடைய உழைப்புகளையும் செப தவங்களையும் வீர தியாகத்தையும் முன்னிட்டு இறைவனிடமிருந்து நாங்கள் கேட்கும் மன்றாட்டை பெற்று தந்தருளும். ஆமென். புனிதர் அருளானந்தர் வாழ்க்கை வரலாறு பாகம் 3. நவதுறவுடன் ஜானின் பயிற்சிக்காலம் முடிந்துவிடவில்லை. அவர் மெய்யியலும் அதன்பின் இறையியலும் படிக்க வேண்டியிருந்தது. இதற்காக அவர் கோயிம்ப்ரா நகருக்குச் சென்றார். அங்கே அவர் இறையியல் பயிலும் வேளையில் பல்தாசர் தேக்கோஸ்தா என்னும் பண்டார சுவாமி ஒருவர் மதுரை மிஷனிலிருந்து கோயிம்ப்ராவுக்கு வந்திருந்தார். மதுரை மிஷனில் பணிபுரிய போதிய வேதபோதக தொண்டர்கள் இல்லாததால் அவர்களை தேடியே பல்தாசர் தெகோஸ்தா வந்திருந்தார். மதுரை மிஷன் ராபர்ட் தே நொபிலி என்னும் இத்தாலிய குருவால் 1606 இல் தொடங்கப்பெற்றது. தேனொபிலி வேதபோதக பணியில் ஒரு புரட்சியையே ஏற்படுத்தியவர். புனிதர் சவேரியாருடைய மறைவுக்கு பின், அதாவது 1552க்கு பின் தென்னகத்தில் மறை பரப்பு பணி போதிய பலன் தரவில்லை என கண்டார் தே நொபிலி. அவர் அதன் காரணத்தை ஆராய்ந்தார். மேல்நாடுகளிலிருந்து நம் நாட்டுக்கு வந்த போர்த்துகீசியரையும் மற்ற நாட்டினரையும் நம் நாட்டு மக்கள் பரங்கிகள் என அழைத்து வந்தனர். இவர்கள் வியாபாரம் செய்து கொள்ளை லாபம் தேடுவதில் குறியாய் இருந்தமையால் எவ்வித அக்கிரமத்தையும் புரிய தயங்கவில்லை.
அது மட்டுமன்று இவர்கள் மாட்டு இறைச்சி உண்பவர்கள். எனவே பரங்கிகள் என்றால் மோசமானவர்கள், ஒழுக்கம் கெட்டவர்கள் என்னும் ஓர் எண்ணம் மக்கள் மத்தியில் பரவியிருந்தது. இதன் காரணமாக பரங்கிகளோடு தொடர்புடைய வேத போதக தொண்டர்களையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு பரங்கி சுவாமியின் கையினின்று திருமுழுக்கு பெறுவதை பெரும் இழுக்கென கருதினர். அப்படி யாராவது திருமுழுக்கு பெற்றால் அவனை தங்கள் சமுதாயத்தினின்று ஒதுக்கியே வைத்தனர். கருப்பு அங்கி அணிந்து புலால் உண்டு வந்த மேல்நாட்டுக் குருக்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டனர். இதை கவனித்த ராபர்ட் தெ நொபிலி தென்னாட்டு திருச்சபைக்கு ஏற்பட்ட இந்த களங்கத்தை போக்க எண்ணினார். கருப்பு அங்கியை வெறுத்த இம்மக்கள் காவி உடையை வெறுப்பதில்லையே. எனவே அவர் காவி உடையை அணியலானார். புலால் உணவை அறவே தவிர்த்து காய்கறிகளை உண்ணலானார். காதில் குண்டலங்கள், கையில் கமண்டலம், மார்பில் பூணூல், தலையில் தலைப்பாகை, இத்தோற்றத்துடன் தரையில் அமர்ந்து போதிக்கலானார். தமிழ், தெலுங்கு, வடமொழி ஆகியவற்றில் நல்ல தேர்ச்சி பெற்றிருந்த அவர் இந்து வேதங்களையும் கற்றுக்கொண்டு உபதேசம் புரியத் தொடங்கினார். ராபர்ட் தெ நொபிலி என்னும் தம் இத்தாலிய பெயரை தத்துவ போதகர் என்று மாற்றிக்கொண்டார். எனவே அவர் பிற மத பெரியவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். இதை நாம் இந்திய பண்பாட்டு மயமாகுதல் என்று சொல்கிறோம். இது ஒன்றும் புதியதில்லையே. இந்திய மக்களை நாம் கிறிஸ்துவிடம் அழைத்துச் செல்ல வேண்டுமாயின் நாம் இந்திய கலாச்சாரத்தையும் இந்திய பண்பாட்டையும் ஏற்றுக்கொண்டால்தான் முடியும் என்று தே நொபிலி 1630 இல், அதாவது 370 ஆண்டுகளுக்கு முன்னரே சொல்லிலும் செயலிலும் காட்டி வந்தார். தத்துவ போதகர் பெரும்பாலும் உயர்குடி மக்கள் மத்தியில் உழைத்தார். அவரை போல் கீழ்குல மக்கள் மத்தியில் சிலர் உழைத்து வந்தனர். அவர்கள்தான் பண்டார சுவாமிகள். இந்திய சந்நியாசிகளின் அடியொற்றி வாழ்ந்து வந்த இப்பண்டார சுவாமிகளை சாதாரண மக்கள் எளிதில் ஏற்றுக்கொண்டனர். அவர்களுள் முதல் பண்டார சுவாமிதான் பல்தாசர் தே கோஸ்தா. தத்துவ போதகர் ராபர்ட் தெனொபிலியும் பண்டார சுவாமி பல்தாசர் தேக்கோஸ்தாவும் தமிழ்நாட்டு திருச்சபையில் சரித்திரம் படைத்தவர்கள். தெகோஸ்தா சென்ற இடமெல்லாம் மக்கள் அவரை வரவேற்றனர். அவர் கைகளினின்று ஞானதீட்சை பெறுவதை பெரும் பேறு என கருதினர். ஆனால் அவருக்கு உதவிட போதுமான பணியாளர்கள் இல்லையே. அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. வேலையாட்களை தேடி தேக்கோஸ்தா கோயிம்ப்ராவுக்கே வந்து விட்டார். அவருடைய நடை, உடை, பாவனையை கவனித்த கோயிம்ப்ரா இளந்துறவிகளில் 16 பேர் அவருடன் இந்தியாவுக்குச் செல்வதாக ஒப்புக்கொண்டனர். அவர்களுள் முதல்வர் நம் ஜான்தான். இவர்கள் 16 பேரையும் அழைத்து கொண்டு தேக்கோஸ்தா லிஸ்பன் துறைமுகத்தை அடைந்தார்.
பயணம் செய்வதற்கு இன்றுள்ளவை போன்ற வசதிகள் அன்று கிடையாது. ஆகாய விமானங்களோ நீராவி கப்பல்களோ இல்லாத அக்காலத்தில் பாய்மரக் கப்பலில்தான் பயணம் செய்ய வேண்டியிருந்தது. பாய்மரக் கப்பல் காற்றின் உதவியால் இயக்கப்படுவது. காற்று இல்லை என்றால் கப்பலும் நகராது. நம் துறவிகளை ஏற்றி வந்த கப்பல் சில நாட்கள் பயணமாகி வெப்ப மண்டலத்தை அடைந்தபோது திடீரென்று காற்று நின்றுவிட்டது. வெயில் நெருப்பெனச் சுட்டது. உணவுப் பொருட்கள் அழுகத் தொடங்கின. குடிநீர் நாற்றமெடுத்தது. இதன் விளைவாக பயணிகள் மத்தியில் தொற்று நோய் பரவத் தொடங்கியது. நோயுற்ற பயணிகளை ஜானும் தோழர்களும் நன்கு கவனித்து வந்தனர். ஆயினும் இந்நோய்க்கு பலர் பலியாயினர். 16 இளம் துறவிகளை இந்தியாவுக்கு அழைத்து வந்த பல்தாசர் தேக்கோஸ்தாவே இந்த தொற்று நோய்க்கு முதற்பலியானார். அவரை குணப்படுத்த ஜான் எவ்வளவோ முயன்றும் முடியாமற் போயிற்று. இறுதியில் அவர் ஜானின் கரங்களிலேயே தம் ஆவியை துறந்தார். இறக்கும்போது அவருக்கு வயது 63. இந்திய மண்ணில் 34 ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கின்றார். அவர் விட்டுச் சென்ற பணியைத்தான் எடுத்துச் செய்யப் போவதாக ஜான் உறுதி பூண்டார். தேக்கோஸ்தாவுக்கு பின் பயணிகள் ஒருவருக்கு பின் ஒருவராக இறந்து மடிவதை பார்த்த ஜான் கப்பல் மாலுமியிடம் சென்று, நாம் ஒருவருக்கு பின் ஒருவராக செத்துக்கொண்டே இருக்கிறோம். இறைவன் நம்மை காப்பாற்றவில்லை என்றால் நாம் அனைவரும் இங்கே நடுக்கடலில் மடிந்து விடுவோம். எனவே புனிதர் சவேரியாரிடம் ஒரு நவநாள் தொடங்குவோம் என்றார். நவநாள் தொடங்கிய மூன்றாம் நாளிலேயே காற்று வீசத் தொடங்கிற்று. மடிந்து கிடந்த கப்பற்பாய்களை காற்று நிரப்பவே அவை கப்பலை இழுத்துச் சென்றன. கப்பல் வேகமாக பறந்து சென்றது. ஆப்பிரிக்காவின் தென்கோடியில் உள்ள நன்னம்பிக்கை முனையை தாண்டிய கப்பல் பெரும் புயலில் சிக்கிக் கொண்டது. இப்போது கப்பல் வெகு விரைவாக பாய்ந்து கொண்டிருந்தது. எந்த நேரமும் அது பாறைகளில் மோதிச் சிதறுண்டு போகலாம். இந்த அபாயத்தின் போதும் அருளானந்தர் புனிதர் சவேரியாரின் உதவியை நாடவே கப்பல் ஆபத்திலிருந்து தப்பித்தது. இவ்வாறு பல இன்னல்களுக்கு மத்தியில் 6 மாத பயணத்துக்கு பின் கப்பல் கோவாவை வந்தடைந்தது. நாளை இதன் தொடர்ச்சியை கேட்போம்.